மாஸ்டர் நீங்கள் ஜெபித்த உடனே எனக்கு இந்த வயிற்றில் ஒரு பக்கம் இருந்த வயிற்று வழியாக அன்னைக்கே உங்களோட யூடியூப்பில் உங்களோட சேனலை நான் போர்த்தடிச்சு அன்னிய பாஷையும் உங்களோட ஜெபத்தையும் நான் கேட்டேன் முழுசாக கேட்ட பிறகு அன்னைக்கே எனக்கு குணமாயிருச்சு அதுக்காக கடுத்தருக்கு ஸ்தோத்திரம் உங்களுக்கு நன்றி இன்ன இன்ன தவசம் இன்னைக்கு என் மகனை விடுதலை ஆக்கிட்டாங்க கடத்துல ஸ்தோத்திரம் உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன் இந்த இதில் உங்கள்கிட்ட நம்பர் வைங்க கருத்துருக்கு ஸ்தோத்திரம் உடனே எனக்கு அந்த வயிற்றுக்கு சுதத்திரம் கொடுத்தாரு மகனுக்கு விடுதலை கொடுத்தாரு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் அவர்களை சொஸ்தமாக்கினார் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களில் அவருடைய ஊழியம் மூன்று விதங்களில் இருந்தது முதலாவது அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் இரண்டாவது பிசாசுகளை அவர் துரத்தினார் மூன்றாவது வியாதிகளை அவர் குணமாக்கினார் ஊழியத்தின் ஒரு பகுதி வியாதியஸ்தர்களை சுகமாக்குவதாகும் எந்த ஊழியர்கள் ஆவி ஆத்தும சரீரத்தில் தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமையை பிரசங்கிக்கிறார்களோ அவர்கள் அதிகமான ஆத்துமாக்களை கர்த்தருக்கு ஆதாயம் பண்ணுவார்கள் அனைவரும் ஆவியின் வரங்களோடும் வல்லமையோடும் செயல்பட வேண்டும் என்றுதான் நம் கர்த்தர் விரும்புகிறார் ஆகவேதான் வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள் குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள் குருடரின் கண் கண்களை திறந்து விடுங்கள் என்று அவர் சொல்லுகிறார் இன்று தேசம் சந்திக்கப்பட வேண்டும் அற்புதங்கள் நடந்தாக வேண்டும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டே ஆக வேண்டும் பிரியமானவர்களே ஆனால் நம்முடைய விசுவாசிகளின் நிலைமை என்ன வியாதியஸ்தர்களை பார்க்கும் போது கர்த்தர் தந்த அதிகாரத்தோடும் வல்லமையோடும் ஊக்கமாய் ஜெபிக்காமல் ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற ஊழியரின் பெயரை சொல்லி கை காட்டி விடுகிறார்கள் அல்லது அவருக்கு கடிதம் எழுதுகிறார்கள் இவருக்கு கடிதம் எழுதுங்கள் அவர் விசேஷ வரம்பெற்றவர் என்றெல்லாம் சொல்லி விலாசங்களை கொடுக்கிறார்களே தவிர பாரம் அடுத்து அவர்கள் ஜெபிப்பதும் இல்லை ஊழியர்களை அறிமுகப்படுத்துவது தவறல்ல ஆனால் நாமும் ஜெபிக்க வேண்டும் நாம் கேட்கிற பொழுதும் தேவன் அற்புதம் செய்வார் என்கிற விசுவாசமும் உங்களுக்கு தேவைப்படுகிறது ிய மாணவர்களே ஊழியர்களின் மேல் எந்த ஆவியானவர் இருக்கிறாரோ அதே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலும் இருக்கிறார் உங்களைக் கொண்டும் அவர் அற்புதங்களை செய்த அருளுவார் அப்போஸுல நடபடிகள் எட்டாம் அதிகாரத்தை வாசித்துப் பாருங்கள் கிழிப்பு சாதாரண பந்தி காரணாய் நியமிக்கப்பட்டிருந்தவர் இப்படி ஒரு சாதாரண விசுவாசியாக இருந்த அவரைக் கொண்டு கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்தார் சமாரியா பட்டணத்தையே பிலிப்பு கலக்கினார் பிரியமானவர்களை அமெரிக்க தேசத்தில் உள்ள டாக்டர் ஒருவரை குறித்து கேள்விப்பட்டேன் அவர் மூலமாய் ஆயிரம் ஆயிரமான புற்றுநோய் வியாதியஸ்தர்கள் குணமாயினர் அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர் என்பதே அதன் காரணம் அறுவை சிகிச்சைக்கென புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட எந்த வியாதியஸ்தரை கொண்டு வந்தாலும் முதலாவது பரிசுத்த நிரம்பியவராய் அதைத் தொடர்ந்து கிரியை செய்யாதபடி வியாதி கிருமிகளின் வல்லமையை அழித்து ஜபிப்பார் அதன் பிறகே புற்றுநோயினால் நோயினால் பாதிக்கப்பட்டவருக்கு சிகிச்சை செய்வார் பின்பு அந்த நோய் மீண்டும் அந்த சரீரத்தில் வருவதே இல்லை எண்ணற்ற நோய்கள் அவர் மூலமாக குணமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன் வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கும்போது சோர்ந்து விடாதிருங்கள் வியாதியஸ்தர்கள் சுகமாக வேண்டுமே என்கிற பாரமும் மனதுருக்கமும் உங்களுக்குள் இருந்தால் நிச்சயமாகவே அதை உங்களுக்கு ஆவியின் வரமாகவே கர்த்தர் தந்தருளுவார் உங்கள் கரங்களின் மூலமாக பலத்த அற்புதங்களையும் நம் தேவன் செய்வார் பிரியமானவர்களே அப்போ பத்தொன்பது பதினொன்னு சொல்லுகிறது பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்த அருளினாரா இந்த காலை வேளையிலேயே என கேட்டுக் கொண்டிருக்கிற தேவச்சரன் தம் தேவனுடைய விசேஷ விருப்பம் என்ன தம்முடைய பிள்ளைகளின் சரீர வியாதிகளை அவர்களை விட்டு விளக்குவது ஆரோக்கியத்தை கட்டளையிடுவது இது கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமான ஒரு செயல் இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒன்றை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விசேஷித்த விதமாய் நான் தெய்வ சமூகத்துக்கு முன்பதாக நின்று நாம் வல்லமையாய் ஜெபிக்கிற பொழுது விசுவாசத்தோடு ஜெபிக்கிற பொழுது நம்பிக்கையை அவர் மேல் வைத்து ஜபிக்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் பலவீனங்கள் நீங்கி போகும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தேவ சமூகத்தில் நின்று உன்னதரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவரே என் வாழ்க்கையில் விடுதலை நான் சுகமானேன் உங்க கரம் கரம் சுகப்படுத்தும் கூடும்புகளால் என் மேல் வையும் என்னை சுகமாக்கவும் நானும் சுவாசிக்கிறேன் நீ தேவனுடைய ஒரே பேரர குமாரன் என்பதை நான் சுவாசிக்கிறேன் எங்களுக்காக சிலுவை பரியந்தும் உமை நீ தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எங்களுக்காக சிலுவையிலே உங்கள் சரீரத்தை பிக்க கொடுத்தீர்கள் உங்களுடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் இதை நான் விசுவாசிக்கிறேன் என் சரீர பலவீனம் நீங்கட்டும் என்று சொல்லி ஜபித்து பாருங்கள் நீங்கள் விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம் உங்கள் சூழ்நிலைகள் போகும் உங்களை சுற்றி இருக்கும் சத்துருக்கள் போகும் அந்த வியாதிக்கு எது காரணமாக அழிந்து போகும் காரணம் கிறிஸ்து இயேசுவின் நாமச்சில நாம் எதை கேட்கிறோமோ அதை பிதாவானவர் குமாரன் மகிமைப்படும்படியாக அவர் தருவாராம் ஜெபிக்கலாமா எங்கள் அன்பின் வரலோகத்தகப்பனே இந்த காலை வேலைக்காக தெய்வமே ராஜா இந்த நாளிலும் சுகத்தை குறித்து நீர் பேசினேன் ஒருவன் அற்புதங்களை பெற்றுக் கொள்ள விரும்புகிறானோ அவன் தனக்குள் கிறிஸ்துவின் ஆவியானவர் இருக்கிறார் நான் அவருடைய பிள்ளையாய் இருக்கிறேன் ஜெயம் பெறுவேன் கிறிஸ்து என் மூலமாக அற்புதங்களை செய்வார் என்கிற விசுவாசத்தோடு அற்புதங்களை காண முடிகிறது என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் இப்பொழுதும் இந்த நேரத்திலும் கூட இந்த காலை வேளையிலும் அப்பா யாரெல்லாமே நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும் தேவ

மகா பெரியவர் சர்வ வல்லவர் உன்னதமானவர் மகத்துவம் உள்ள தேவன் அப்பா என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னவர் அப்பா அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச்செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு கூட இருப்பேன் அவனை தப்பிவித்து அவனை கனப்படுத்துவேன் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரஷிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் மாறாத எங்கள் தெய்வமே உன்னதமான சர்வ வல்லமையுள்ள எங்கள் ராஜாதி ராஜாவே இந்த வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்திலும் சுகம் உண்டாகணும் இது ஜெபம் விசேஷித்த ஜபமாகவும் இன்றைய வார்த்தை விசேஷித்த வார்த்தையாகவும் என் தேவன் நீர் அதற்காக நன்றி வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தைக் கொண்டு நான் ஜெபிக்கிறேன் இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி இந்த காலை வேளையில பாあமுடைய பிள்ளைகளை பலவீனப்படுத்தும் எந்த சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்பட்டு போகட்டும் அப்பா சரீர பலவீனங்கள் இப்பொழுது பலவீனம் நீங்கி சுகமடைய இந்த தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும் அப்பா உயர்ந்தவரே என் நாமத்தை சொல்லி எங்கே இரண்டு மூன்று பேர் கூடினாலே அவர்கள் இருப்பேன் என்று உன்னதமான என் தேவரா பாரியர் எங்கள் மச்சியில் உள்ள ஆவுகிற எங்கள் அண்டவாரியர் அவர் உன் வாசல்களின் தாழ்பாட்களை பலப்படுத்துவாராம் உன் இடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை அவர்வதிக்கிறவர் அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ள எல்லைகளாக அவர் மாற்றுவார் கிருவையுள்ளவரே இந்த நேரத்திலும் அப்பா நாங்கள் செபிக்கிறோம் உண்மை நோக்கி பார்க்கிறோம் மறு உத்தரவு கொடுக்கும் தேவன் நீர் அமைதியாய் இருப்பதில்லை உங்க வல்லமையை நீர் வெளிப்படுத்துவீராக என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கரங்களை விசேஷித்த விதமாக என் இயேசு நீர் ஆசிர்வதிக்கணும் நீங்கள் யார் மேல் கைகளை வைப்பீர்களோ அவர்கள் சொஸ்தம் ஆவார்கள் என்கிற வேத வார்த்தையின்படி ராஜா ஒரு விசேஷித்த அற்புதத்தையும் அதிசயத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் தங்கள் கைகளை பலவீனமான இடங்களிலே பாதிக்கப்பட்ட இடத்திலே வைத்து ஜெபிக்கிற பொழுது என் சுர் அதிசயத்தை செய்வேன் என்று வாக்குப்படுகிறேன் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவே நீர் பரிசுத்த நீர் பரிசுத்த நீ ஒருவரே பரிசுத்த பூமி எங்கும் உடைய மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறது வானம் உமது சிங்காசனம் பூமி உமது பாதப்படி அப்பா தேங்க்யூ சீசஸ் அவியானவர் எங்கோ அங்கு விடுதலை உண்டு சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை காயங்களை பாருங்க எளியவர் எந்தென்றும் மறக்கப்படுவதில்லை ஆயிரம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் இந்த வேத வார்த்தையானது சுகத்தை தரும் அற்புதத்தை செய்யும் நான் உபத்திரவப்பட்டது நல்லது அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று பக்தன் சொன்னார் உயர்ந்தவரே இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் வைக்கப்படட்டும் விடுதலை நான் கட்ட விழுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் என்னோடு இணைந்து ஜபிக்கிற இந்த நேரத்தில் தானே வைக்கப்படும் பரலோக தகப்பனே ராஜ்யம் செயல்படட்டும் வல்லமைச்சியில் விளங்கட்டும் அப்பாஹத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போலவே இந்த பூலோகத்திலும் செய்யப்படட்டும் அப்பாங்க நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன் அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர் என்று சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்பட்டு நடக்கிற உடைய சத்தியத்துக்கு கீழ்படுகிற எந்த பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க சார் நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று யாரெல்லாம் இந்த காலை வேளையில் இந்த நேரத்தில் ஒரு பொறுத்தணையோடு இந்த வார்த்தையை பேசுவார்களோ நிச்சயமாகவே என் தேவன் மகிமையா இறங்குவார் நான் சாமாமல் பிழைத்திருந்து செய்கையை விவரிப்பேன் ஒவ்வொருவரையும் வெலப்படுத்தட்டும் அப்பா மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பெயரில் பற்றுதலா இருப்பதே நலம் பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பெயரில் பற்றுதலா இருப்பதே நலம் நன்றி ஆண்டவரே இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரைச்சல மீண்டுமாய் கொண்டு வருகிறேன் உயர்ந்தவரே உங்களுடைய கைகளினால தொட்டு நீர் சுகமாக்கணும் இந்த நாள் சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கட்டும் இந்த நேரம் சற்புத சுகத்தை குறித்து பேசக்கூடிய நாளாக இருக்கட்டும் இந்த நாள் விசேஷித்த விதமாக சத்துருக்களை சிதறடிக்கும் அற்புத வல்லமையுள்ள நாளாக மாறட்டும் என் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற உருவிய பட்டயம் என்கிற இந்த வார்த்தை என்கிற பட்டயம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் சரியத்தில் காணக்கூடிய வலவீனங்கள் சுகவீனங்கள் பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள் இருளில் இருக்கிறவர்கள் எல்லோரையும் என் தேவ ஆவியானோருடைய மகிமையினால் இந்த வேளையில் அப்பா நீர் நிரப்புவீராக ஒருவரையும் கைவிடாதே அதிசயங்களை பெற்றுக்கொள்ளட்டும் ஒரு சகோதரி உங்கள் அடி வயிற்றில நீங்கள் வழியால் வேதனைப்படுகிறீர்கள் என்று கற்று சொல்லுகிறார் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில அந்த வழிகள் உங்களை விட்டு விலகட்டும் இப்பொழுது நாமத்தில விலகட்டும் மகா உன்னதர் மகா பரிசுத்தர் சர்வ வல்லமை உள்ளவன் அப்பா எந்தவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை எப்படிப்பட்ட வியாதியும் வெளவீனச் செய்யும் என அண்ணவர் மாற்ற முடியும் விசுவாசத்தினால் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் தம்மை நோக்கி அவர் கூப்பிடுகிற பொழுது அவருக்கு பதில் கொடுக்கிறார் என்றும் தன் இருதயத்தில் முதல நிச்சயமா விசுவாசித்து அவன் பேசுவது எதுவோ அது அப்படியே உண்டாகும் தேங்க்யூ சீசஸ் நாங்கள் விசுவாசிக்கிறோம் எங்கள் சரீரத்தில் அற்புத சுகம் இந்த காலை வேலையில் இதை கேட்கிற பொழுது உண்டாகட்டும் பலவீனமாக இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா ஒரு புதிய பலத்தை நேரம் கொடுக்கணும் உயர்ந்தவரே மகா பெரியவரே சர்வ வல்லமை உள்ளவரே அற்புதத்தை செய்யுங்கப்பா அதிசயத்தை காணப்பண்ணும் தேவன் அப்பா நாங்க தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களாம் அவர்கள் இக்கட்டில் அவர்களை நீங்களாக்கி அவர் ரட்சித்தார் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்படப்படி அவர்கள் நடுவே அவர்கள் கட்டுகளை அவர் அறுத்தார் ரஜா இதைக் கேட்கிற பொழுதே கட்டுகள் அறுக்கப்படட்டும் சாசுகள் சரீரத்தை விட்டு வெளியேறட்டும் சபிக்கப்பட்ட ஆவிகள் ஒவ்வொன்றும் கட்டப்படுவதாக ஹாங்கே சீசஸ் தேங்க் யூ ஹோல்ஸ் பாயிட்ஸ் தண்ணியப்பா என்னோட ஜெபிக்கிற பொழுதே சரீரத்தில் சுகம் உண்டாகட்டும் என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால சுகம் உண்டாகட்டும் பாப்பா இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தெய்வம் திரளான ஜனங்களை கண்டபொழுது மனதுருகினார் மனதுருகி அற்புதங்களை செய்தார் தேங்க்யூ ஜீசஸ் ராஜாவுடைய பரிசுத்த தாவியை நீர் அனுப்பணும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பரிசுத்த தாவினால் நிரப்பப்படணும் புதிய பலத்தாலே நான் ஒரு கட்டணும் சாமி நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் அவைகள் சுஷ்டிக்கப்படும் நீர் பூமியின் ரூபத்தையும் அதிதாக்குகிறேன்

தெரிந்து அவர் தம்முடைய தூதர்களை தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலியாக மாறு பண்ணுகிறார் நீர் உடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறேன் நன்றி ஆண்டவரே என ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படணும் வியாதிகள் விலவீனங்கள் இப்பொழுது விலகட்டும் கேன்சர் கட்டிகள் மறையட்டும் டயாலிசிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ரிப்போர்ட்டுகள் இனி இயேசுவின் நாமத்தில் மாறக்கணவன் இயேசுவே உங்க நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற பொழுது அற்புதம் உண்டு அதிசயம் உண்டு ஒவ்வொருவரும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆமா வீட்டுக்குள் காணக்கூடிய இருள் பிள்ளைகளின் வாழ்க்கையை பற்றி பிடித்திருக்கிற அந்த இருள் எல்லாம் வெளியேறட்டும் சபிக்கப்பட்ட ஆவிகள் விபச்சார ஆவி வேசித்தனத்தின் ஆவி எரிச்சலின் ஆவி கோபத்தின் ஆவிகள் எப்படிப்பட்ட புல்லாத பிசாசுகளும் இயேசுவின் ஆமத்தில் வெளியேறணும் சாமி சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு அதிசயங்களை காணட்டும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன் ஒரு முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவேன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் உமை வெளிப்படுத்துவீர் அப்பா உடைய வல்லமை ஆற்றலை நீர் விளங்க பண்ணுவீர் என்று நான் சுமாசிக்கிறேன் எந்த ஒரு தீமையும் என் தேவன் பிள்ளைகள் மத்தியிலிருந்து நீர் விளக்கணும் தீமையை நன்மையாய் மாற்றி தரணுமாப்பா அநேகருடைய சாட்சியை நான் கேட்கட்டும் சாமி என் தேவன் மகிமையான காரியங்களை செய்தார் என்கிற நல்ல சாட்சியை நாங்கள் கேட்கவும் கிருவ செய்வீரார்கள் புனதமானவருடைய செமையுள்ள கருத்துக்குள்ளே நான் ஒப்புக்கொடுக்கிறேன் யாரெல்லாம் ராஜா இந்த நேரத்திலும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னோட இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒருமனப்படுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அற்புதம் நிச்சயமும் நடக்கும் நன்றி ராஜா பொருளாதார நெருக்கங்களை மாற்றி தருவீராக வியாதி எஸ்தலும் வெலைவினர்களையும் சப்பா நீர் சுகப்படுத்துவீராக உயர்ந்தவரே உமக்கு கோடி நன்றி சுவாமி யாகவே நேசு அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிய முடிகிறது ஆண்டவரே உமக்கு நன்றி சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுக ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக சொன்னேன் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஜபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா விதா இந்த அதிகாலை ஜபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் அது மாத்திரமல்ல இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க இதன் மூலமாக அவர்களும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் கத்ததாமே உங்களை ஆசிர்வதிப்பார்கள்